سبحان الله والحمد لله لا إله إلا الله الله أكبر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தூணின்றி வான் படைத்த தூயவனுக்கே புகழ் அனைத்தும். நான் இங்க ஜீவசாந்தி சார்பா வந்து ஒரு ரெக்வஸ்ட் பண்ணாதான் இங்க எங்களை கூப்பிட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். சலீம் வந்து மற்றதெல்லாம் பேசிட்டாங்க. நிறைய பேர் வந்து எஜுகேஷனோட என்ன இம்பார்ட்டன்ஸ்ங்கிறத நிறைய பேர் பேசிட்டாங்க. நான் வந்து ஏன் சார்பா ஒரு 2 ரெக்வஸ்ட் இந்த குழந்தைங்களுக்கு வைக்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். என்னன்னா, நிறைய அதிகாரிகள் நீங்க படிச்சு, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மறந்துட்டேன், எல்லாத்துக்குமே பிக் கங்க்ராச்சுலேஷன்ஸ். அப்போ இந்த சமுதாய செல்வங்கள் வந்து நிறையா இன்ஷா அல்லாஹ் இனி ஒரு வரக்கூடிய காலங்களில் ஒரு 3 இயர்ஸ் 4 இயர்ஸ்ல நிறைய பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸ், டாப் ஆஃபீஸர்ஸாக வருவீங்க அப்படிங்கிறது வந்து எனக்கு கண்டிப்பாக நம்பிக்கை இருக்கு. ஆனால் என்னோட ரெக்வஸ்ட் என்னன்னா, ஒரு பொறுப்பான ஒரு ஆஃபீஸரா, இஸ்லாமிக் வேல்யூ உள்ள ஒரு ஆஃபீஸரா நீங்கெல்லாம் வரணுங்கிறதா தான் எங்களோட ஒரு ரெக்வெஸ்ட். ஏன்னா இந்த வகையில தான் நம்ம வந்து ஒரு குரான் எடுத்துட்டு குரான்ல இந்த மாதிரி எல்லாம் சொல்லி இருக்கு அப்படின்னு நம்ம போய் வெளியே தாவா பண்றதை விட, இதுல என்னென்ன சொல்லி இருக்குன்னு நம்ம வாழ்க்கையில வந்து நீங்க ஆபீசரா வரும்போது ஒரு நல்ல ஆபீசர், ஒரு இஸ்லாமிக் வியூ உள்ள ஒரு ஆபீசர் எப்படி இருப்பாங்க, இந்த டாக்டர்கிட்ட போனா அவங்க கண்டிப்பா நல்ல முறையில பார்ப்பாங்க, இந்த வக்கீல் கிட்ட போனா அவங்க கண்டிப்பா ஒரு ஏமாத்தாம ஒரு நல்ல வகையில நம்மளுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுப்பாங்கங்கிற மாதிரி ஒவ்வொரு எந்த துறையில நீங்க போனாலுமே அந்த இஸ்லாமிக் வியூஸை கொண்டு போய் ஒரு பொறுப்புள்ள சமூக அக்கறையுள்ள ஒரு ஆபீசர்ஸா நீங்க கண்டிப்பா வரணுங்கிறது தான் எங்களோட வேண்டுகோள். செகண்ட் வந்து இங்க இருக்கிற பெண்கள் சார்பா நான் வந்திருக்கேன். அதனால பெண்களுக்கு வந்து நாங்க மெயினா வந்து இந்த ஜீவசாந்தி அறக்கட்டளையில வந்து ஆதரவற்ற சமூகம் உருவாக கூடாதுன்னு நாங்க வேலை செஞ்சுட்டு இருக்கோம். இந்த ஆதரவற்ற சமூகம் உருவாக கூடாதுன்னா மெயினா வந்து பெண்கள் வந்து இந்த சமூக பணியில நிறைய பேர் வரணும். அப்போதான் இந்த ஆதரவற்ற சமூகம் எப்படி உருவாயிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். டெய்லி நாங்க வந்து எங்களோட பணிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஜிஹெச் சார்ந்துதான் இருக்கும். இப்போ டெய்லி வந்து நிறைய பேர் வந்து தன்னுடைய சொந்தங்களே வந்து அங்க அவங்கள அனுமதிச்சுட்டு சாகருக்கு ஒரு 15 நாள் 20 நாள் தான் இருக்கும். அவங்கள அப்படியே அனாதையா விட்டுட்டு அங்கிருந்து போயிடுவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கிறவங்களை எல்லாத்தையுமே நாங்க வந்து டெய்லி பார்த்துட்டு இருக்கிறோம். டெய்லி அவங்க வந்து மரணிக்கிற வரைக்கும் அவங்களுக்கு டயப்பர் சேஞ்ச் பண்றது, பெண்களா இருந்தா நாங்க போய் பெண்கள் டீம் வந்து டயப்பர் சேஞ்ச் பண்றது, அவங்களுக்கு சாப்பாடு ஊத்துறது, இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இவென்ச்சுவலி அவங்க ஒரு நாள் இறந்து போனா எங்க டீம்ல இருக்கிற பாய்ஸ் வந்து இப்போ இறந்த ஒரு இறந்து போனவங்களுக்குமே அந்த உணர்வுகள், வெக்கம் அது எல்லாமே கண்டிப்பா இருக்கிறோங்கிறது எங்களோட நம்பிக்கை. அந்த வகையில பெண்கள் இறந்து போயிட்டா நாங்களே போய் அதை சுத்தம் பண்ணி, ரோட்ல இறந்தாலும் சரி எங்க இருந்தாலும் சரி, அதுக்கு எங்க வீட்டுல ஒருத்தர் இறந்துட்டா அவங்க எவ்வளோ கண்ணியமான முறையில நான் அடக்கம் பண்ணுவோம், கஃன் பண்ணி அடக்கம் பண்ணுவோம். அந்த வகையில நாங்க வந்து இந்த பணியை செஞ்சுட்டு இருக்கிறோம். இது நான் இந்த டேட் வரைக்கும் ஜீவசாந்தி அறக்கட்டளை அல்லாவோட பெரிய கிருபையால 11,825 பாடிஸ் அனாதையா இறந்து போனவங்களை வந்து நல்லடக்கம் செஞ்சிருக்கோம். எந்த சமூகம் சேர்ந்து அதெல்லாம் இல்லை, மனிதம் ஒண்ணுதான் நாங்க பாக்குறது. அந்த வகையில நாங்க இதெல்லாம் அடக்கம் பண்ணிட்டு இருக்கோம். இதுல நான் ஏன் வந்து நிறைய லேடிஸ் வரணும்னு நான் கேட்டுக்கிறேன்னா, நார்மலி சொல்லுவாங்க you educate a man, ஒரு ஆளை வந்து எஜுகேட் பண்ணா ஒரு இண்டிவிஜுவலா எஜுகேட் பண்ண மாதிரி தான். அதே ஒரு லேடியை வந்து ஒரு விமனை எஜுகேட் பண்ணா அந்த ஃபுல் ஃபேமிலியுமே அதனால பயனடையும். நீங்க இது வந்து இங்க சமூக பணியில வந்து இதெல்லாம் பார்த்து இதை எடுத்துட்டு போற எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கண்டிப்பா நீங்க உங்க வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாத்துக்கிட்டையுமே நீங்க சொல்லுவீங்க. ஃபர்ஸ்ட் வந்து உறவுகளை புறக்கணிச்சா எந்த நிலைமை வருதுன்னு நீங்க பாத்துக்குவீங்க. இதை வந்து நம்ம அட்ரஸ் பண்ணாம இருந்தோம்னா நாளைக்கு நம்மளுக்கும் இதே ஒரு சுச்சுவேஷன் தான் வந்து கண்டிப்பா சேரும். ஏன்னா நம்ம ஃபியூச்சர் ஜென்ரேஷனை வந்து நீ மட்டும் ஃபர்ஸ்ட் வந்து நிறைய பேர் இருந்தோம். சலீம் சொன்ன மாதிரி ஒரு 4-5 பேர் ஒரு குடும்பத்துல இருந்தோம். இப்போ நானு, மீ, my self இதுக்குள்ளேயே இருக்குது. நம்ம குழந்தைங்க எல்லாம் வந்து 5 வகை சாப்பாடு செஞ்சு வச்சாலுமே அங்க வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு, ஆனா நாங்க கொடுக்குற இடத்துல டெய்லி ஒரு 7 வருஷமா ஒரு நாள் கூட இடைவிடாம 300 சாப்பாடு டெய்லி நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். அந்த லைன்ல நிறைய குழந்தைங்க செருப்பு இல்லாம நிப்பாங்க, வெயில்ல 11 o'clockலேருந்து ஒரு சாப்பாட்டுக்கோசரம் நிப்பாங்க. அந்த வகையில நீங்க குழந்தைங்க அவங்க எல்லாருமே இதுல வந்து ஈடுபட்டானா அதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு ஒரு என்ன சொல்றது, கடவுள் மேல வந்து ஒரு நம்மளுக்கெல்லாம் எவ்வளோ பிளெஸ்ஸிங் கொடுத்துருக்கான் அல்லா சுப்ஹானஹு வ தஆலான்னு அவங்களுக்கு தெரிய வரும். அப்போ லேட்டர் ஸ்டேஜ்ல வந்து அது என்னென்ன பிளெஸ்ஸிங் அதை கம்ப்ளைண்ட் பண்ணாம அந்த பிளெஸ்ஸிங்க்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு தேங்க்ஃபுல்லா இருப்பாங்கங்கிறத என்னோட கருத்து. அதனால நீங்க நிறைய லேடிஸ் வந்து இதுல வரணும். இப்போ நான் வந்து ஐசிசியோட நம்ம கலெக்டரேட்டோட ஐசிசி போர்டில் இருக்கேன். அது இல்லாமல் சிறைச்சாலை, பெண்கள் சிறைச்சாலைக்கு அன்அஃபிஷியல் விசிட்டராக இருக்கேன். இங்கெல்லாம் போய் பார்க்கும்போது எவ்வளோ தூரம் நம்ம சமூகம், இந்த நம்ம சின்ன சின்ன யங் அடல்ட்ஸ் வந்து நிறையா சோஷியல் மீடியாவோட இன்ஃப்ளூயன்ஸ்னால நிறைய பேர் நிறைய தப்பு பண்ணுறாங்கிறது வந்து நம்மளுக்கு தெரிய வருது. அதனால இது எல்லாமே வந்து இது எதுக்கு நான் இப்படி சொல்லிட்டு இருக்கேன்னா, நிறைய பெண்கள் வந்து நம்ம கூட வேலை செஞ்சா இந்த எல்லாம் என்னென்ன நடக்குதுங்கிறது உங்களுக்கு தெரியும், இதை கொண்டு போவீங்க. அட்லீஸ்ட் ஃபியூச்சர் ஜென்ரேஷனை வந்து நீங்கள் வந்து இதுக்கெல்லாம் வந்து ஒரு வார்ன் பண்ணி அட்லீஸ்ட் வர ஜென்ரேஷனு இந்த சமூகத்தில் எல்லாத்தையுமே அரவணைச்சு ஒரு சமூகம் வந்து ஆதரவற்ற இல்லாத சமூகமாக உருவாக பாடுபடுவாங்க. ஒரு ரிப்பிள் எஃபெக்ட் மாதிரி தான், ஒரு டாட் போட்டால் பெருசு பெருசாக ஆகிட்டு போகுதில்ல. அதனால ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டு மாறினாலே போதும், ஒரு பெரிய குரூப் மாறுங்கிறது தான் எங்களோட பெரிய நம்பிக்கை. அதனால எனக்கு கண்டிப்பாக இங்கே இருக்கிற சில்ட்ரன் எல்லாமே பெருசெல்லாம் பண்ணாதீங்க, சின்ன சின்னதாக சமூக சேவையில் ஈடுபடுங்க. இன்ஷா அல்லாஹ் கோயம்புத்தூர் வந்தால் எங்கள் கூட கண்டிப்பாக பயணிங்க, ஒரு நாளாச்சும் வந்து எங்கள் கூட சர்வீஸ் பண்ணுங்க. கண்டிப்பாக ஒவ்வொரு சின்ன சின்ன மாற்றம் தான் சமூகத்தில் பெரிய மாற்றமாக வரும். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எல்லாருமே சமூக பொறுப்போடு பெரிய பெரிய ஆஃபீஸராக வந்து ஒரு ஆதரவற்றோர் இல்லாத சமூகம் படைக்கிறதுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணணும். இந்த வாய்ப்பளித்த YMJ குரூப்புக்கு என்னோட நன்றிகளும் பிரார்த்தனைகளும். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.